Welcome viewers. அது ஜூன் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேனி மாவட்டம் போடி நகர் பகுதியில் சுமார் ஒரு பதினைந்து வயது நிரம்பிய பெண்ணுடைய அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மாலை ஆறு முப்பது மணி ஆகியும் நம்மளுடைய மகள் இன்னும் வீடு திரும்பவே இல்லை. பொதுவாகவே ஐந்து முப்பது மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடுவாங்க, என்னன்னு தெரியல அப்படின்ட்டு அந்த பதினைந்து வயது நிரம்பிய பெண் கூட படிக்கக்கூடிய அவங்களுடைய நண்பர்களுக்கு கால் பண்ணி கேட்குறாங்க. அதுமாரி கால் பண்ணி கேட்கும்போது எனக்கு தெரியல, அவ அன்று பள்ளி விட்டு சீக்கிரமாக கிளம்பி வந்துட்டா, எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதனால் அவங்களுடைய பெற்றோர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்களுடைய உறவினர்கள் வீடு மற்றும் அந்த பெண் எங்கெங்கெல்லாம் போவாங்களோ அவங்களுக்கு பிடிச்ச இடம் அப்படின்னு சொல்லி ஒரு சில விஷயம் இருக்கு இல்லையா, ஸோ அங்கெல்லாம் போயிட்டு பார்க்குறாங்க. எங்கேயும் பார்த்தோம் அந்த பதினைந்து வயது நிரம்பிய பெண் கிடைக்கவே இல்லை. இதனால மனம் உடைஞ்சு போனவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அன்று இரவு முழுவதும் அமைதியாக இருக்கிறாங்க. இது வந்து பெண் சம்பந்த விஷயம், இன்னும் வெளியே யார்கிட்டயாவது சொன்னால் நம்ம வீட்டு மானம் போயிடும் அப்படின்றதுனால ரொம்ப அமைதியாக இருக்கிறாங்க. பட் இருந்தாலும் அந்த பெண்ணுடைய உறவினர்கள் சும்மா இருக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு வயசு பொண்ணு வீட்டில் இல்லை அப்படின்னா அதை பெற்ற அந்த பெற்றோருக்கு நெருப்பில் அவங்க நடந்து எழுந்து கொள்வதை விட பயங்கரமான வலி ஏற்படுத்தும் அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். ஆனால் அவங்களுடைய உறவினர்கள் சும்மா இல்லை. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பொழுது விடிஞ்சதுமே சுமார் காலை ஏழு மணி இரண்டு நிமிடத்திற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு, இது மாதிரி என்னுடைய மகள் பள்ளிக்கு போனால் ஆனால் அவள் வீடு திரும்பவே இல்லை, நைட்டு ஃபுல்லும் நாங்கள் வெயிட் பண்ணி பார்த்தோம், ஆனால் வரவே இல்லை, என்னுடைய மகளை நீங்கள் தான் கண்டுபிடிச்சு தரணும் அப்படின்னு சொல்லி ஒரு மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் வந்து கொடுக்குறாங்க. இதை கேட்ட போலீஸ் அந்த கம்ப்ளைண்ட்டை அக்செப்ட் பண்ணி அந்த பெண் பதினைந்து வயது நிரம்பிய பெண்ணை அவங்க தேட ஆரம்பிக்கிறாங்க. அது மாதிரி தேடிட்டே இருக்கும்போது ஒரு கட்டத்தில் அந்த பெண் ஒரு நபர் கடத்தி சென்றிருக்கிறாங்க அப்படின்ற விஷயம் தெரிய வருது. கடத்திட்டு போன அந்த பெண்ணை போலீஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா போய் மீட்டு கொண்டு வராங்க. மீட்டு கொண்டு வந்து அந்த பெண் கிட்ட பல விசாரணை மேற்கொள்கிறாங்க. அந்த பெண் என்னென்ன சித்திரவதைகள் அனுபவிச்சது, எதற்காக அந்த மனித மிருகம் இந்த பதினைந்து வயது நிரம்பிய பெண்ணை கடத்திக்கின்னு போனான் அப்படின்றத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ராஜாராம் டி கிரிப்ட், நான் உங்கள் ராஜாராம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜூன் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. ஆக்சுவலாக அந்த நேரத்தில் கொரோனா வந்து ரொம்ப பீக்கில் இருந்த ஒரு டைமு. அது முடிஞ்ச பிறகு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பள்ளி வந்து ரீஓப்பனிங் பண்ணுறாங்க. அது மாதிரி ரீஓப்பனிங் பண்ணும்போது போடி நகரில் இருக்கக்கூடிய அந்த பெண் கிட்டத்தட்ட ஒரு மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் போயிட்டு அவங்க பள்ளி படிப்பு படிச்சுட்டு தினமும் வரணும். அது மாதிரி வரும்போது இந்த பெண் குழந்தை என்ன பண்ணுது அப்படின்னா, ஒரு மனித மிருகம் அவங்க ஊர்ல இருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய சிவசந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முப்பத்தி எட்டு வயது நிரம்பிய நபர் என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த பெண் கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே பேச்சுவார்த்தையில ஈடுபடுறாரு. அது என்ன ஆகுது அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா அது காதலா மாற ஆரம்பிக்குது. பதினைந்து வயது நிரம்பிய பெண் குழந்தை எங்க, முப்பத்தி எட்டு வயது நிரம்பிய அந்த ஆண் மனித மிருகம் எங்க? ஆனா இந்த பதினைந்து வயது நிரம்பிய அந்த பெண் குழந்தைக்கு தெரியாது இவனுக்கு முப்பத்தி எட்டு வயசு ஆகுது அப்படின்னு சொல்லி. ஸோ அவனுடைய தோற்றம் பார்க்கறதுக்கு வந்து சின்ன பையன் மாதிரி ரொம்ப ஒல்லி குச்சா இருந்ததால அவனுக்கு ரொம்ப கம்மியான வயசு தான் இருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணத்துலையும் தன்னை திருமணம் செஞ்சுப்பான் அப்படின்ற ஒரு ஆசை வார்த்தை அவன் ஓட்டுனதால இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா அவன் மீது கொஞ்சம் கொஞ்சமா வந்து காதல் ஏற்பட ஆரம்பிக்குது. ஸோ ஒரு கட்டத்துல இவங்க தனிமையில கூட சந்திக்க ஆரம்பிக்கிறாங்க. பட் அடிக்கடி இந்த மனித மிருகம் ஒரு முப்பத்தி எட்டு வயது நிரம்பிய நபர் எப்படி இருப்பான் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு நல்லாவே தெரியும். அடிக்கடி இந்த பதினைந்து வயது நிரம்பிய பெண் குழந்தையை அவன் கூப்பிட்டுட்டே இருக்கிறதால இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு கட்டத்தில் நான் உன்னோட வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லிடுறாங்க. இதை கேட்டு அவன் என்ன பண்றான் அப்படின்னா டென்ஷன் ஆகுறான். டென்ஷன் ஆவன ஒரு குறிப்பிட்ட காலத்திலேயே தான் அந்த பதினைந்து வயது நிரம்பிய பெண் குழந்தை காணாம போயிடுது. இப்போ அந்த பதினைந்து வயது நிரம்பிய பெண் குழந்தை போலீஸ் எப்படியாவது கண்டுபிடிக்கணும், ஏன்னா அவங்களுடைய அப்பா அம்மா வந்து காணவில்லை அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்ததால, அதே மாதிரி இது வந்து ஒரு பெண்ணுடைய கேஸ், அதுவும் வந்து பள்ளியில் படிக்கக்கூடிய ஒரு பெண்ணுடைய கேஸு, பக்கத்தில் இருக்கக்கூடிய அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவிகள் எல்லாமே இந்த கேஸை வந்து பெருசாக பேசுவாங்க. பாரு, பள்ளிக்கூடம் போன இடத்துல ஒரு குழந்தை வந்து காணாமல் போயிருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப இலக்காரமாக பேசுவாங்க அப்படின்னு சொல்லி போலீஸுக்கும் இந்த கேஸ் மேலே ரொம்ப கண்ணும் கருத்துமாக நடத்த வேண்டிய ஒரு கேஸாக இருந்தது. இதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க இந்த பெண்ணை தேடக்கூடிய முயற்சியில தீவிரமாக ஈடுபடுறாங்க. அது மாதிரி ஈடுபடும் போது தான் அந்த பெண்ணுடைய நம் நண்பர்கள்கிட்டே கேட்குறாங்க, இவங்க எப்படி யாராவது லவ் பண்ணுறாங்களா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தான் அந்த பெண்ணுடைய ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்ட் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஆமாம், போடி நகர்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய சிவசந்திரன் என்று சொல்லக்கூடிய ஒரு நபரோடு இவங்களுக்கு லவ் இருந்திருக்கு. ஸோ எனக்கு என்னவோ அவன் மேலே தான் டவுட்டாக இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அவனை போயிட்டு நீங்கள் விசாரணை மேற்கொண்டா இந்த காணாமல் போன இந்த பெண்ணை வந்து நீங்கள் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி இந்த பதினைந்து வயது நிரம்பிய அந்த பெண்ணுடைய நண்பரை எடுத்து சொல்கிறாங்க. இதை கேட்ட போலீஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சிவசந்திரனுடைய வீடை போயிட்டு ஆய்வு பண்ணுறாங்க. ஆய்வு பண்ணும்போது ஒரு அறை மட்டும் பூட்டப்பட்ட நிலையில் இருக்கு. இதனால சந்தேகம் அடைந்த போலீஸ் இந்த அறையை தரங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சிவசந்திரன் ஒத்துக்க மாட்டேங்கிறான். ஒரு கட்டத்துல போலீஸை என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த ரூமினுடைய பூட்டை உடைச்சி உள்ள போய் பார்த்தா அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி சம்பவமே ஒன்று காத்திருக்கு. என்ன அப்படின்னா இந்த பதினைந்து வயது நிரம்பிய பெண் குழந்தையுடைய கை கால்கள் எல்லாமே கட்டி போட்ட நிலையிலும் உடம்புல ஒட்டு துணி கூட இல்லாம அவன் பயங்கரமா இந்த பெண் குழந்தையை சித்திரவதை பண்ணியிருக்கிறான் அப்படின்றது தெரிய வருது. சித்திரவதையோடு மட்டும் இல்லாமல் நம்ம வாயில் சொல்ல முடியாத அந்த அளவுக்கு அந்த பெண் குழந்தைக்கு பயங்கரமான டார்ச்சர் கொடுத்துருக்கலாம், அதுவும் செக்ஷுவலா பயங்கரமான டார்ச்சர் கொடுத்துருக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு தெரிய வருது. ஸோ அப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த பெண் குழந்தையை மீட்டு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புறாங்க. ஹாஸ்பிட்டலில் அனுப்புனதுல இந்த பெண் குழந்தை ஓரளவுக்கு அப்படியே கியூராகி வரும்போது இந்த சிவசந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நபர் என்ன லவ் பண்றேன்னு சொல்லி சொன்னா, என்னை திருமணம் செஞ்சுக்கிறேன்னு சொல்லி சொன்னான். ஆகையினால் தான் நான் அவங்ககிட்ட நம்பி நான் பழகினேன். ஆனா இவன் இது மாதிரி கூப்பிடும் போதெல்லாம் நான் வரலை அப்படின்ற காரணத்துக்காக நான் அன்று மாலை பள்ளி முடிச்சுட்டு வருவதற்கு முன்பாகவே கொஞ்சம் சீக்கிரமாவே கிளம்பி வந்துட்டேன். என்னை ஏன் அப்படின்னா இவன் தான் என்ன சீக்கிரம் வர சொன்னான், சீக்கிரம் வந்தா நம்ம ரெண்டு பேரும் தனிமையில் இருந்துட்டு உன்னை சீக்கிரமா நான் வீட்டுக்கு அனுப்பி விட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். அதே மாதிரி நானும் அதை நம்பி சீக்கிரம் வந்தேன். அதே மாதிரி தனிமையில இருந்தோம். ஆனா எந்த தவறும் நான் செய்யவே இல்லை. கொஞ்ச நேரம் பேசிட்டு நான் கிளம்புறேன் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி சொன்னதுமே அவனுக்கு திடீர்னு மனித மிருகமா மாற ஆரம்பிச்சான். உடனே என்னை வாய் மேல ரெண்டு அடி அடிச்சு வாயில துணி நுந்தி என்னை வந்து கடத்திக்கின்னு போயிட்டான். எங்க கடத்தின்னு போயிட்டான்னா அவனுடைய சொந்த வீட்டிலேயே அந்த ரூமுக்கு கொண்டு போயிட்டு என்னை முதல்ல வந்து துணியெல்லாம் கழட்ட சொல்லிட்டு என்னை நிர்வாணமாக்கி என் கூட பல முறை உடலுறவில் ஈடுபட்டான். இதனால என்னுடைய மர்ம உறுப்புகள் எல்லாமே பயங்கரமான வலி ஏற்பட்டது, ரத்தம் வந்தது அப்படின்னு சொல்லி அவங்க வாக்குமூலம் கொடுத்திருக்கிறாங்க. அதோடு மட்டும் இல்லாம ஒரு விதமான அச்சில் ஏற்ற முடியாத வார்த்தைகள் எல்லாம் சொல்லி என்னை திட்டினான். இதனால மன உடைஞ்சு போன நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லி தெரியவே இல்லை. என்னை எப்படி மீட்டு கொண்டு போக போறாங்க, ஒருவேளை நான் இங்கே இறந்துடுவனோ என்னன்னு சொல்லி தெரியல. நான் அப்படிதான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். செத்து போயிட்டா கூட இவங்கிட்ட இருந்து நான் தப்பிச்சு போயிடுவேன் அப்படின்ற அளவுக்கு நான் மன உளைச்சலுக்கு ஆளாகினேன். என்னை இது மாதிரி பயங்கரமான சித்திரவதை கொடுத்தான் அப்படின்னு சொல்லி அவங்க வாக்கு மூலமும் கொடுக்குறாங்க. இதை கேட்ட போலீஸ் சிவசந்திரனை பல்கா தூக்கி கொண்டு போயிட்டு விசாரணை மேற்கொள்ளும் போது சிவசந்திரன் என்ன பண்றான் அப்படின்னா அப்படியே அந்த பெண் என்னென்ன சொல்லிச்சோ அதை அப்படியே அதெல்லாம் சுத்தமா எதுவுமே கிடையவே கிடையாது. அவங்க தான் என்னை அழைச்சாங்க, என்னை கடத்திக்கின்னு போ. ஏன் அப்படின்னா என்னுடைய அப்பா அம்மா கிட்ட நீ டைரக்டா வந்து பொண்ணு கேட்டா அவங்க தர மாட்டாங்க, ஆகையினால நீ கடத்திக்கின்னு போயிட்ட அப்படின்னா வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்லி என்னுடைய அப்பா அம்மா உனக்கு திருமணம் செஞ்சு வச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி அவ தான் சொன்னான். அதை கேட்டுதான் நான் அவளை கடத்தி கொண்டு போனேன் அப்படின்னு சொல்லி அப்படியே ஃபுல் கேஸும் அவன் மாத்தி விட பாக்குறான். இருந்தாலும் ஒரு பதினைந்து வயது நிரம்பிய ஒரு பெண் குழந்தை எந்த அளவுக்கு அதனுடைய சித்திரவதை இருக்கு அப்படின்றத உணர்ந்த போலீஸ் அவனை தூக்கி போட்டு மிதிச்ச மிதியில அவன் கொஞ்சம் கொஞ்சமா வாக்குமூலம் கொடுக்க ஆரம்பிக்கிறான்.
நானும் இந்த பெண்ணும் தொடக்கத்தில் அவங்களுடைய வீட்டான தான் நான் சந்திச்சிட்டேன். ஏதோ ஒரு விஷயத்துக்காக அவங்க வீட்டை ஒட்டி நான் வர வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அங்கே இந்த பெண்ணை பார்த்தேன். பிறகு இவங்க பள்ளிக்கு வருவது எனக்கு தெரிய வந்தது. அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கக்கிட்ட நான் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டேன். உன்னை நான் திருமணம் செஞ்சுக்கிறேன், நாம் ரெண்டு பேரும் லவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆ ஆசை வார்த்தைகளை தோணினேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறான். இதையும் நம்பி நான் சின்ன பையன், கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஏழு அல்லது இருபத்தெட்டு வயசு பையனாக தான் இருப்போம் அப்படின்னு சொல்லி நம்பி என்கிட்ட அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக பேச ஆரம்பித்தாங்க. நாங்கள் பல இடத்துல லவ்வர்ஸ் அப்படின்ற மாதிரி அவுட்டிங்கெல்லாம் வெளியே போயிருக்கிறோம். ஆனால் அப்போதெல்லாம் அந்த பெண் எந்த விதமான நான் தவறு செய்வதற்கு அவங்க எந்த விதமான ஒரு இடமும் அவங்க கொடுக்கவே இல்லை. இதனால் நான் கோவப்பட்ட இவளை எப்படியாவது நான் நம்மோட ஒரு முறையாவது இவளை கூட நம்ம உடலுறவு வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த காம வெறி ஏற்பட்டதால் இவளை நான் பல முறை கெஞ்சி கெஞ்சி பார்த்தேன். ஆனால் வரவே இல்லை. ஆகையினால்தான் அந்த நாள், அதாவது ஜூன் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று அவளை சீக்கிரமாக வர சொன்ன பள்ளி விட்டு, அதே மாதிரி அவளும் வந்தால் நான் எங்கேயாவது கடத்தி கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணேன். ஆனால் எனக்கு மணி பற்றாக்குறை அப்படின்றதால என்னுடைய சொந்த வீட்டுக்கே நான் கடத்தின்னு போயிட்டேன். அவனுடைய சொந்த வீட்டில் யாருமே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டால் யாருமே இல்லை. ஏன் அப்படின்னா அவனுடைய சொந்த வீடு ஒரு இடத்துல இருக்குது, இவன் மட்டும் தனியாக ஒரு இடத்துல இருக்கிறான். இதனால தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஆக்சுவலாக அவனுக்கு ரெண்டு வீடு போல் தெரியுது, சரிங்களா? ஸோ அதனால தான் இவன் கேட்கும் போதெல்லாம் என்னுடைய சொந்த வீடு தான் சொல்லி சொல்கிறாங்க இல்லையா? அவங்களுடைய அப்பா அம்மாலாம் ஒரு இடத்துல இருக்கிறாங்க போல், இவன் மட்டும் தனியாக இருக்கிறான் போல். அதனால தான் அந்த பெண் குழந்தைய அழுக்கா கை கால்கள் எல்லாமே கட்டி வாயில துணி அமுத்தி அந்த குழந்தைய வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அவனுடைய வீட்டை ஒட்டி இருக்கக்கூடிய இடத்திலேயே கொண்டு போயிட்டு முதல்ல வந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. அந்த பெண் அவனுக்கு பணியில் அப்படின்ற காரணத்தால் கை காலை எல்லாமே கட்டி அவங்கள பரபரன்னு இழுத்துன்னு வந்து தன்னுடைய வீட்டில் போட்டு அந்த பெண் குழந்தையை வந்து பார்த்தீங்கன்னா அவன் சீரழிச்சிருக்கிறான். ஸோ இது எல்லாமே அவர் கொடுத்த வாக்குமூலம். இதை கேட்ட போலீஸ் அந்த பெண்ணுடைய வாக்குமூலம், இவனுடைய வாக்குமூலம், அந்த பெண்ணுக்கு ஏற்பட்ட சித்திரவதைகள் மற்றும் உடம்பில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்தரங்க பகுதியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய காயங்கள், ஸோ அதுக்குண்டான எவிடன்ஸ், ஸோ இது எல்லாமே வச்சு இவன் மேலே போக்சோ சட்டத்தின் கீழ் கைது பண்ணி அவனை கொண்டு போயிட்டு மகிழா நீதிமன்றத்தில் அவனை ஆஜர்படுத்துகிறாங்க. ஆஜர்படுத்துனதில் அவனுக்கு ஸோ கடந்த ஜூன் மாதம் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தான் அதுக்குண்டான தீர்ப்பு கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட நாலு வருஷம் இருக்குது இந்த கேஸ் முடிகிறதுக்கு. அந்த தீர்ப்பில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவனுக்கு மூன்று ஆயுள் தண்டனை கொடுத்து தீர்ப்பளிக்கிறாங்க. ஸோ பல்வேறு விதமான செக்ஷன் கீழெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மூன்று ஆயுள் தண்டனை வந்து கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பதினைந்து வயது நிரம்பிய பெண் குழந்தை கிட்ட ஆசை வார்த்தை தூண்டி அவங்கக்கிட்ட இந்த லவ் பண்ற மாதிரி ஒரு பெருமையை அவங்க மனதில் ஏற்படுத்தி அவங்கள ஏமாற்றுவதற்காகவும், அந்த பெண் குழந்தையினை அவங்களுடைய அனுமதி இல்லாமல் அவங்கள தொட்டது, அதே மாதிரி அவங்கள வந்து இன்வெஸ்ட் பண்ணி அவனுக்கு மூன்று ஆயுள் தண்டனை கொடுத்துருக்குறாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் ஸோ அவன் அந்த பெண் குழந்தைங்கிட்ட ஏற்படுத்திய பயங்கரமான அந்த ஒரு பயம், அந்த கிளி, அவங்கள எம் என்னைக்குமே விட்டு போகாத அந்த ஒரு கிளி, ஸோ இதெல்லாம் சேர்த்து அவனுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா மூன்று ஆயுள் தண்டனை, அதோடு மட்டும் இல்லாமல் ஐம்பதாயிரம் ரூபாய் நஷ்ட ஈடு கட்டி தரணும். அதோடு இல்லாமல் எக்ஸ்ட்ரா வேற ஸோ அந்த பெண் குழந்தையினுடைய உடல் ரீதியாக ஏற்பட்டிருக்கு இல்லையா அந்த பாதிப்பு, இது எல்லாமே சரி பண்ணுறதுக்கும் அவனே காசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கொடுக்குறாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் அதாவது தமிழ்நாடு அரசு அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு ஏழு லட்சம் ரூபாய் இழப்பீடாக தரணும். அதோடு மட்டும் இல்லாமல் அதில் ஒரு லட்சம் ரூபாய் இம்மிடியட்டாக தரணும். அவங்களுடைய உடல் பாதிக்கப்பட்டிருக்குது இல்லையா, ஸோ அந்த பாதிப்புகளிலிருந்து அவங்க நிவாரணம் பெறுவதற்காகவும் அவங்களுடைய பள்ளி படிப்பு செலவிற்காகவும் முழுக்க முழுக்க ஸோ அவங்கள சம்மந்த செல்ஃப் சரியா ஸோ அவங்கள சம்மந்தமாகவே அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பிரச்சனையெல்லாம் போக்கிறதுக்காக ஒரு லட்ச ரூபாயும், பிறகு இதற்கு பிறகு அந்த பெண் குழந்தையினுடைய வாழ்க்கையில் ஏதாவது பாதிப்புகள் ஏற்பட்டால் அதை சரி செஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு ஆறு லட்ச ரூபாய், மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு ஏழு லட்ச ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கொடுக்குறாங்க. ஸோ இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் ஒரு முப்பத்தி எட்டு வயது நிரம்பியவன், கிட்டத்தட்ட அவனுக்கு எல்லாமே தெரியும் இந்த உலகம். ஸோ ஒரு பதினைந்து வயது நிரம்பிய ஒரு பெண் குழந்தை எப்படி ஏமாற்றி, ஸோ அப்போ அவன் வந்து நான் திருமணம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னது முழுக்க முழுக்க பொய். அவன் எதற்கு ஆசைப்பட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். முழுக்க முழுக்க அவனுடைய அந்த காம வெறியை போக்கிறதுக்காக மட்டும்தான் அந்த பதினைந்து வயது நிரம்பிய பெண் கிட்ட ஆசை வார்த்தை தூண்டி அந்த பெண்ணை வந்து அவன் ஏமாற்றி இருக்கிறான். இப்போ அவன் சிறையில தான் களி சாப்பிட்டு இருக்கிறான். மூன்று ஆயுள் தண்டனை தனித்தனியாக அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்து ஸோ இந்த கேஸ் வந்து ஒரு முடிவுக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த மனித மிருகம் சிவசந்திரனை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.